குயவனே உன் கையோ களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையில் ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்து ஆறாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது என்று பரிசுத்த வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே நம்முடைய அன்றாட பணிகளை நாம் மிகவும் தீவிரமாய் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இளம் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பாடசாலைக்கு ஆயத்தப்படுத்துவதும் அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்வதிலும் மிக தீவிர கவனம் உடையவர்களாக காணப்படுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இன்னும் வியாபார ஸ்தலத்திலே வியாபாரம் செய்கின்றவர்கள், பிசினஸ் பீப்புள்கள், இன்னும் வயது முதிர்ந்த பெற்றோர்கள் எல்லாரையும் நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் தங்களை சுற்றிலும் காணப்படுகின்ற நிகழ்விலே மிக வேகமாக செயல்பட்டு கொண்டிருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அப்படி என்றால் நம்மை தாயின் கற்பத்திலிருந்து நம்மை தெரிந்து கொண்ட, பரிசுத்தப்படுத்தி அழைத்த தேவனுக்கு நாம் முதலிடம் கொடுக்காமல் உலக பிரகாரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். ஒரு கர்த்தருடைய சபை எடுத்துக்கொண்டால் ஒரு சிலர் மாத்திரம் அதிகாலமே ஆயத்தமாகி காத்திருப்பதையும், மற்றவர்கள் எல்லாரும் தங்களை சுற்றிலே காணப்படுகின்ற நிகழ்விலே தங்களை வெகு பிஸியாக வைத்துக் கொள்வதையும் அன்றாட நிகழ்விலே நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது சங்கீதம் மூன்று எட்டு, யோனா ரெண்டு மூன்றிலே நாம் வாசிக்கிறோம், ரட்சிப்பு கர்த்தருடையது. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவராலே என் ரட்சிப்பு வரும். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஐந்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, என் ரட்சிப்பு வெளிப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. இதோ உன் ரட்சிப்பு வருகிறது என்று நாம் இன்னொரு பகுதியிலே வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் நான்கு பனிரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசுவாலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவர் உன்னை ரட்சிப்பார், அவர் நம்மை ரட்சிப்பார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார், அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார் என்று மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்றிலே நாம் மிக தெளிவாக வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மனுக்குலம் பாவத்திற்கு அடிமையாய் கிடப்பதினாலே, மனுக்குலம் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து நடப்பதினாலே, மனுக்குலம் விருப்பத்திலும் ஆசையிலும் மயங்கி கிடக்கிறபடியினாலே அவர்கள் அடிமைகளாக வாழுகிறதை நாம் பார்க்க முடியும். எல்லாரும் அல்ல, சிலர் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்காக ஓடுகின்ற பெரும் கூட்டத்தை கூட நாம் பார்க்க முடியும். ஆனால் அநேகர் அநேகர் ஒருவேளை பாவத்திற்கு அடிமையாய் கிடப்பதை நாம் பார்க்கிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பாவத்திலிருந்து நம்மை ரட்சிக்கும்படியாய் தேவகுமாரன் வெளிப்பட்டார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு சிலுவையிலே சிந்தின ரத்தம் நம்முடைய பாவங்களற நம்மை கழுவும் என்று வேதம் சொல்லுகிறது. யாரெல்லாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று காத்திருக்கிறார்களோ ஆண்டவர் அவர்களை ரட்சிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் தீவிரமாய் செயல்படுகிறார்களோ அவர்களையும் ஆண்டவர் ரட்சிக்கிறார். சவுல் என்ற மனிதன் கர்த்தருடைய சீஷர்களை பயமுறுத்தி துன்பப்படுத்தி சிறையிலே அடைத்துக் கொண்டு வந்தான். ஆண்டவர் அவன் மீது ஒரு பேரொளியை வீச பண்ணினார். அவன் குதிரையிலே கீழே விழுந்தவனாக, கண்கள் தெரியாதவனாக, ஆண்டவரே நீர் யார் என்று கேட்டான். வேதம் சொல்லுகிறது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உனை உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று கேட்டார். ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? ஒருவேளை அவன் உபவாசம் இருந்தான், ரட்சிக்கப்பட்டான், ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று தீவிரமாய் சந்தை வழிகளிலும் கிராமங்களிலும் பட்டணங்கள் தோறும் பிரசங்கித்து ஆத்துமாக்களையும் ஆலயங்களையும் எழுப்பினான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். தேவ சித்தத்திற்கு விரோதமாய் ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனிதனை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலே ரட்சிக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவேதான் ரட்சிப்பு கர்த்தருடையது என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நம்மை நம்முடைய முன்னோரின் சாபங்களில் இருந்து ரட்சிக்கிறார்.
சில குடும்பத்தை பார்க்கின்ற பொழுது, ஐயோ எனக்கு விடியல் வராதா, என் குடும்பத்தின் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட மாட்டார்களா என்று சொல்லி அழுது கொண்டிருக்கின்ற கவலைப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அது காரணம் என்னவென்றால், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராக இருக்கிறார் என்ற வசனத்தின்படி முன்னோர்கள் செய்த சாபத்தின் நிமித்தமான நிகழ்வை ஆண்டவர் பின்னோர்களிடத்திலே விசாரிக்கிறார். அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இயேசு கிறிஸ்துவுக்கு என்று அர்ப்பணித்து அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்படுகின்ற பொழுது, இயேசு சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே சாபங்கள் முறி முறியடிக்கப்படுகிறது. அல்லது இயேசுவின் ரத்தத்தினாலே சாபங்கள் முறிக்கப்படுகிறது. ஒரு புது வாழ்வை, ஒரு புதிய கிருபையை பெற்றவர்களாக நாம் மாறிவிடுகிறோம் என்பதை நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, சில நெடுநாள் வியாதியினாலே பிடிக்கப்பட்டு என்ன செய்வேன் என்று கலங்குகிற கூட்டம் உண்டு. ஒருவேளை நாம் இந்த காலகட்டத்தில் எல்லா மருத்துவமனைகளையும் பார்க்கின்ற பொழுது நிரம்பி வழிகின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். இதிலே சிலர் நெடுநாள் வியாதியினாலே கவலைப்பட்டு கவலைப்பட்டு சரீரம் ஒடுங்கி போகிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, தீராத வியாதி என்று சொல்லுகிறார்கள். கேன்சர், கிட்னி ஃபெயிலியர், டயாலிசிஸ் என்று சொல்லி, இன்னும் சுகர் வியாதி என்று சொல்லி தீராத வியாதிகள் என்று மருத்துவர்களால் சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த வியாதியிலிருந்து நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இந்த வியாதியிலிருந்து நான் சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலே ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. அநேக விசை இயேசு தம்மை நோக்கி வந்த ஜனங்களுக்கு சுகத்தை கொடுத்தார். அப்படி அவர் சுகத்தை கொடுத்த பொழுது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் நம்பிக்கை உன் பிள்ளைக்குள்ளே சுகத்தை கொடுத்தது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக வாசிக்க முடியும். எனவே வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர், வியாதியிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வருகிறவர், வியாதியை உன்னை விட்டு விலக்குகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னை ரட்சிக்கிறவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே என்னையும் என் பிள்ளைகளையும் ரட்சித்துக் கொள்கிறார், விடுவிக்கிறார், மீட்கிறார் என்று சொல்லி நீ நம்புகின்ற பொழுது, விசுவாசிக்கின்ற பொழுது அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்ற வசனம் உங்களுக்குள்ளே நிறைவேற போதுமானவராக இருக்கிறது. ஆண்டவருடைய விருப்பம் என்னவென்றால் ஒரு பாவி கூட கெட்டு போவது அவருடைய சித்தம் அல்ல. எல்லாரும் எல்லா மனிதரும் ரட்சிக்கப்பட வேண்டும். அதே போன்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு என்று சொல்கிறார். யாரும் வியாதியோடு கூட போராடி கொண்டு இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. மாறாக அவர்களுக்கு ரட்சிப்பை, அவர்களுக்கு விடுதலையை, அவர்களுக்கு சுகத்தை கொடுப்பது இயேசு கிறிஸ்துவினுடைய விருப்பம். எனவே ஆண்டவர் நம்மை விடுவிக்கும்படியாய், ஆண்டவர் நம்மை ரட்சிக்கும்படியாய், ஆண்டவர் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் அக்கிரம கட்டுகளில் இருந்தும் இன்னும் வியாதியிலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாய் கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது. மருத்துவர்கள் உங்களை கைவிட்டு இருக்கலாம், ஆனால் ஆவியானவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் என்று சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நீங்கள் கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு கூட காத்திருக்கின்ற பொழுது அவர் உங்களை அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் நிறைத்து உங்களை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொன்னவர் நிச்சயமாய் வியாதியை நம்மை விட்டு நீக்கி போடுவார், பாவத்தை நம்மை விட்டு நீக்கி போடுவார். அப்படியே ரட்சிப்பு விலையேற பெற்றது என்பதை உணர்ந்து நித்தமும் அவரை நோக்கி பார்ப்போம், அவரை நோக்கி பார்ப்போம். அதிகாலம் ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக நாம் காத்திருக்கின்ற பொழுது ஒரு விலையேற பெற்ற ரட்சிப்பை, ஒரு விலையேற பெற்ற விடுதலையை இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமென்.